சார் வணக்கம் சார். இப்போதைக்கு தேசிய கட்சியா பார்க்கப்படுகிற காங்கிரஸ் கட்சியோடைய தேர்தல் அறிக்கை வெளியே வந்திருக்கு. திமுக என்ன கிளைம் பண்றாங்கன்னா, இந்தியா கூட்டணியோடைய தேர்தல் அறிக்கை, அதுவும் எங்களுடைய தேர்தல் அறிக்கை தான் வந்திருக்கு, நாங்க சொல்றது நடக்கும் அப்படின்ற மாதிரியான கிளைமை முன்வைக்கிறாங்க. நாம் தமிழர் கட்சி இதை எப்படி சார் பாக்குது?
Taste Daily. Taste the Daily.
இல்லை, என்ன ஒரு தேர்தல் வரைக்கும் ஒன்றும் இல்லை, ஒரு மாறுதலும் இல்லை. அவங்க கொண்டு வந்ததை திருப்பி நாங்கள் வந்து இப்போ ஜிஎஸ்டி முழுக்க நீக்கணும்னு சொல்லலை. அந்த வரி சுமையை மக்கள் தாங்க முடியலன்னு தெரியுது. அதில் 2.0ன்னு என்ன, அதில் என்ன அதே வரி இருக்கும். அந்த வரியை கொண்டு வந்தது அவங்க தானே.
மாற்றி அமைப்புன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
என்னன்னு மாற்றுவீங்க? அதுக்கு விளக்கம் இருக்கா?
இல்ல,
மாற்றி அமைப்பீங்க, என்னன்னு மாற்றுவீங்கன்னு இருக்கா? இந்த இதுக்கு வரியை விளக்குவோம் அப்படின்னு ஏதாவது இருக்கா? அப்படி இல்லை. இல்லை, 2.0ன்னா என்ன? அந்த வரி சுமையை மக்கள் மீதுல திணிச்சது யாரு? நீங்க தான். அதை சிந்திச்சிருக்கணும் முதல்ல. இது பெரிய கொடுமை. ஒரு நாட்டு குடிகள்கிட்ட வரியை மட்டுமே வாங்கி வருவாயை பெருக்கி பொருளாதாரத்தை மேம்பட்டுவிட முடியும்னு நினைக்கிற ஒரு நாட்டை நீங்க என்ன சொல்லுவீங்க? வரியும் ஒரு பகுதியா இருக்கணும். அப்படியே வரி மட்டும்தான் எல்லாருக்கும் தனியார் கொடுத்துட்டு, பொருள் ஈட்டக்கூடிய எல்லா துறையும் தனியார்கிட்ட கொடுத்துட்டு வரியை மட்டும் நம்பி நாங்கள் எப்படி பண்றது? உங்களுக்கு வரியும் கட்டணும், தனியார்கிட்ட பணத்தை கொடுத்து படிப்பையும் பெற்றுக்கணும், தனியார்கிட்ட பணத்தை கொடுத்து மருத்துவம் பெற்றுக்கணும், ஆனா வரியும் கட்டிடணும். நேரடி வரி, மறைமுக வரி, உப்புக்கு வரி, ஊறுகாய்க்கு வரி, என் உடம்புல இருக்க எதுக்கு வரி இல்லைன்னு நினைக்கிறீங்க? ஜிஎஸ்டி, இந்த ஷூ, இந்த சாக்ஸு, இந்த பேண்ட்டு, இந்த சட்டை, இந்த கடிகாரம், எல்லாத்துக்கும் வரி. அப்படின்னு நான் என்னை நீங்க உங்களை பார்த்தா நீ நல்ல வரி இது அப்படித்தான் நினைக்க முடியுது. நீ மனுஷனாவே பார்க்கல நீ. அப்புறம் நீட்டு, உனக்கே தெரியுமில்ல நீட்டு. இந்த நீட்டை நீ நடத்துறியா? உனக்கு தேர்வு நடத்த துப்பு இருக்கா? எதுக்கு தேர்தல் நடத்துற? அமெரிக்கால இருக்க ப்ரோமெட்ரிக்குங்கிற தனியார் நிறுவனம் நடத்துறேன். இந்தியாவில் தரமான மருத்துவரை உருவாக்கி தரணும்னு மாரியத்தாவில் வேண்டிட்டான் அவன். இல்லை வேணாங்க கோயிலில் வேண்டதில்லை. என்ன எதுக்கு அவன்கிட்ட கொடுத்த? அமெரிக்காவில் இருக்கிற தனியார் நிறுவனத்துக்கு இந்தியாவில் இருக்கிற மருத்துவ மாணவனை, தகுதியான மாணவனை தேர்வு செஞ்சு தரணும்னு அவனுக்கு என்ன வந்துச்சு? எதுக்கு அவன்கிட்ட கொடுத்த? வியாபாரம் அது, அதெல்லாம் வியாபாரம் தானே. அப்புறம் கொடுமை தம்பி, இதுல போயிட்டு நீட்டை கொண்டு வந்தேன், என்ஐஏ கொண்டு வந்தது யாரு? இப்ப சிபிஐ விசாரணை சரியில்லைன்னு என்ஐஏ கொண்டு வந்தீங்கன்னா சிபிஐ கலைச்சிரு, என்ஐஏ வச்சுக்க. இதுக்கும் சம்பளம் கொடுக்குற, அதுக்கும் சம்பளம் கொடுக்குற. இன்கம் டேக்ஸ் சரியா இருக்குன்னா அமலாக்கத்துறையை கலைச்சிரு, அமலாக்கத்துறை தான் நல்லா விசாரிக்கணும்னா இன்கம் டேக்ஸை எடுத்துரு. இது என்னது கொடுமையா இருக்கு. முதல்ல ஒரு ரவுடி வருது, அவன் அடி வாங்கி திரும்பினா 4-5 பேர் சேர்த்து பெரிய ரவுடி அனுப்புறது. இதா இது ஒரு கொடுமை தம்பி.
நம்மளுடைய வெற்றி வாய்ப்புகள் எப்படி இருக்கு? வரவேற்பு எப்படி சார் இருக்கு தேர்தல் களத்துல?
உறுதியா வெல்லுவேன், உறுதியா வெல்லுவேன்.
Taste Daily. Taste the Daily.